ஆனால் அங்கு அவள் கேட்டதற்கு நேர்மாறாக இளவரசனின் குரலில் உற்சாகமே இல்லை. இல்லை, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது, அதான் மெசேஜ் செய்ய முடியல, சாரி என்று சொன்னான். ஓ ஓகே, ஏன் உங்கள் வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குது? ஒர்க் ரொம்ப அதிகமா? உங்கள் உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்றான். ஒரு கான்ட்ராக்ட் சைன் ஆகணும், அதோட பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ மூடு கொஞ்சம் சரியில்லை. நேற்று லோடு வந்து இறங்கினதில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால் நைட்டு தூக்கம் போச்சு. இப்போ இந்த கான்ட்ராக்ட் ப்ராப்ளம் என்று சொல்லி கொண்டே போனான். இடையிட்ட இனியா, சரி நீங்கள் சாப்பிட்டீங்களா என்றான். இன்னும் இல்லை இனியா, சாப்பிடணும். காலையில் சாப்பிட்டீங்களா? இல்லை இனியா, சாப்பிட டைம் இல்லை. ஓ காட், இன்னுமா சாப்பிடலை? முதல்ல போய் சாப்பிடுங்க. இனியா, நான் ஒன்று சொல்லுவேன், கொஞ்சம் தப்பாக எடுத்துக்க மாட்டேன் இல்லை? அதெல்லாம் மாட்டேன், என்ன சொல்லுங்க. நீ கொஞ்சம் புரசவாக்கம்ல இருக்கிற எங்கள் ஷோரூமுக்கு வரியா? I just feel bad. நீ கொஞ்சம் என் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. உனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா கிளம்பி வர்றியா? அப்படியே நான் உன் கூட லஞ்சு சாப்பிடுவேன் என்றான். இனியாவிற்கு கடைசி வாக்கியத்தை கேட்கறதுக்கு முன்ன வரைக்கும் வரலன்னு சொல்லத்தான் தோணிற்று. பட் அவன் சாப்பிட்றத பற்றி பேசுனதுக்கப்புறம் இன்னும் இளவரசன் சாப்பிடக்கூட இல்லை, இப்போ நம்ம வரலேன்னு சொல்லி கஷ்டப்படுத்த வேண்டாம், என் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு தானே கூப்பிடுறாரு, அதனால் போகலாம்னு முடிவு செய்து வர்றேன் என்று ஒப்புக்கொண்டாள். இனியா புரசவாக்கத்தில் அரசன் ஷோரூமிற்கு சென்றபோது மணி 1:45. இனியா டிராஃபிக்கில் மாற்றிக்கொண்டு வருவதற்கு லேட் ஆகியது. அதற்குள் இளவரசனிற்கு ஃபோன் செய்து விவரம் கூறிவிட்டு, நீங்கள் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க, உங்கள் வாய்ஸிலே அது தெரியுது, நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் போல், அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன் என்று எவ்வளவோ கூறியும் அவன் அதற்கு மறுத்துவிட்டான். இனியா அந்த கடைக்குள் சென்றுவிட்டு எங்கு செல்வது என்று ஒன்றும் புரியவில்லை. அதற்குள் கடை சிப்பந்திகள் வந்து, என்ன மேடம் வாங்கணும்? சுடிதார் செகண்ட் ஃப்ளோர், சாரீஸ்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்றார்கள். அவர்களுக்கு என்ன சொல்வது என்று விழித்து கொண்டிருக்கையிலே இளவரசனை நேரில் வந்து அவளை அழைத்துச் சென்றான். என்ன இனியா, என்னை பார்க்க வந்ததாக கூற வேண்டியதுதானே, அதை விட்டுவிட்டு நீ சுடிதார் வாங்க வந்தது போல் அவர்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறாய் என்றான். இல்லை, எப்படி அவர்களிடம் உங்களை பார்க்க வந்ததாக கூறுவது என்று யோசித்து கொண்டிருந்தேன். யாரோ ஒருத்தி வந்து எம்டியை பார்க்க வந்ததாக கூறினால் என்ன நேராக அழைத்து வந்து விடுவார்களா என்ன? வீணாக எதற்கு அவமானப்பட வேண்டும் என்று எண்ணினேன். அதுதான் உங்களுக்கு கால் செய்யலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் என்றான். என்ன, யாரோ ஒருத்தி என்று உன்னை அவமதித்து விடுவார்களா? அப்படி யாரேனும் செய்தால் அவர்களை உடனே வேலையில் இருந்து தூக்கிவிட மாட்டேன் என்று ஆவேசமாக கூறினான். பொறுங்கள் பொறுங்கள், அப்படி செய்தால்தான் எனக்கு உங்கள் மேல் கோபம் வரும். இப்படி முதலாளியை பார்க்க வேண்டும், எனக்கு அவர் தெரிந்தவர்தான் என்று தினமும் எத்தனை பேர் வருவார்கள் தெரியுமா? அவர்களை எல்லாம் உங்களிடம் கூட்டி வந்தால்தான் நீங்கள் அவர்களை வேலையை விட்டு தூக்குவீர்கள்.
எதற்கு இந்த ஆவேசம் என்றான். சரி, அதை விடு, வா முதலில் என் அறைக்கு செல்வோம் என அவன் அறைக்கு இனியாவை கூட்டிச் சென்றான். இனியாவிற்கு அந்த அறை மிகவும் பிடித்திருந்தது. அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. கான்ட்ராக்ட் கையெழுத்தாகிவிட்டதா? இன்னும் இல்லை. பேச்சுவார்த்தை இப்போது முடிவதாக தோன்றவில்லை. அவர்கள் எல்லோரும் எங்கே? இன்னும் பேச்சுவார்த்தை முடியவில்லை என்றால் அவர்கள் இங்குதானே இருக்க வேண்டும். எங்கே அவர்கள்? அவர்கள் லஞ்சிற்காக வெளியே சென்று இருக்கிறார்கள் என்றான். என்ன பிஸ்னஸ் லஞ்ச்? வழக்கமாக உங்களுடன் தானே நடக்க வேண்டும். நீங்கள் ஏன் அவர்களை மட்டும் வெளியே அனுப்பினீர்கள் என்றாள். இல்லை இனியா, அவர்கள் ஃபாரினில் இருந்து வந்துள்ளார்கள். நம் இந்திய கலாச்சாரமான உடைகளை எக்ஸ்போர்ட் செய்வதற்காகத்தான் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஃபாரினில் இருந்து வருபவர்களுக்கு நம் இந்திய உணவின் மேல் அதிக நாட்டம் இருக்கும் அல்லவா? அதான் விதவிதமான இந்திய உணவு கிடைக்கும் ஹோட்டலிற்கு அவர்களை அனுப்பி வைத்துள்ளேன் என்றான். என்ன இலா சொல்றீங்க? பிஸ்னஸ் லஞ்ச் எதுக்கு ஒன்றா சாப்பிட்றாங்க? மற்ற டைமில் பிஸ்னஸ் பற்றியே பேசி அவங்க கூட உங்களால் ஃப்ரெண்ட்லியாக இருக்க முடியாது. ஒரு ஃப்ரெண்ட்லி டச் இருந்தால் தானே உங்கள் பிஸ்னஸ் நல்லா போகும். நீங்கள் தான் அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்கணும். அவங்க கூட உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இருந்தால் உங்கள் பிஸ்னஸ் இன்னும் ஸ்மூத்தாக போகும். இல்லை நீங்கள் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறீங்க என்றாள். ஓகே ஓகே, நான் நேற்றுல இருந்து ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தேன். அதான் என்னால் அவங்க கூட போக முடியல. என்னோட அசிஸ்டண்ட் கூட அனுப்பி இருக்கேன். அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான். இலா, நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் எவ்வளவோ டயர்டாக இருந்தும் இப்போ இந்த கான்ஃபரன்ஸுக்கு ஏன் வந்தீங்க? உங்களுக்கு இந்த ஆர்டர் வேணுங்கிறதுனால தானே. நம்மால் முடியலைன்னா ஒரு ஒர்க்குக்கு வரவே கூடாது. வந்துட்டால் அதை ஃபுல்லாக செய்யணும். உங்கள் கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ண வந்தாங்க. நீங்கள் எப்படி இப்படி உங்கள் அசிஸ்டண்ட்டு கூட அனுப்புவீங்க? அவங்க உங்கள் பிஸ்னஸ் தக்க வச்சுக்க என்னெல்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் என்னடானா இப்படி பண்ணுறீங்க? நியாயமாக நீங்கள் தான் அவங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம ஊரை சுற்றி காமிக்கணும். ஓ இனியா, ஓகே விடு, இது என் ஃபால்ட்டு தான். இனி இப்படி நடக்காது. நீ டீச்சராக ஆகி இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு லெக்சர் கொடுக்குற. ஓ சாரி, வாங்க சாப்பிடலாம். அவங்க எல்லாம் வந்துட போகிறாங்க. பேசிக்கொண்டே இனியாவும் இளவரசனும் சாப்பிட்டு முடித்தார்கள். இனியா, நான் என் மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். Thanks. நான் நீ இங்கே வரமாட்டேன்னு சொல்லிடுவியோன்னு நினச்சேன். எந்த உரிமையில் உன்னை இங்கே வான்னு கூப்பிட்டேன்னு எனக்கே தெரியல. நீ அப்படி ஏதும் கேட்டு என்னை திட்டிடுவியோன்னு பயந்துட்டேன் என்றான். இனியாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவள் வரவேண்டாம் என்று எண்ணியதை போய் இவனிடம் எப்படி சொல்வது? அதை சொன்னால் அப்புறம் எப்படி வந்தாய் என்று கேட்பான். அப்படியே பேச்சை மாற்றும் விதமாக, என்ன நீங்கள் பயந்துட்டீங்களா? இதை நான் நம்பவே மாட்டேன். முதல் நாள் உங்களை பார்த்து நான் தான் பயந்துட்டேன். அப்பா என்ன ஒரு முரட்டுத்தனம். ஐ ஆம் ரியலி சாரி இனியா. அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு நான் இன்னும் ஒழுங்காக சாரி கூட கேட்கல. நிஜமாவே அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். ஓ என்ன இது? நான் சும்மா தான் சொன்னேன். நீ தான் பயந்துட்டேன்னு சொன்ன, நம்பலை இல்லை. ஆனால் அது என்னவோ நிஜம்தான். ஒவ்வொரு முறையும் உன்கிட்ட பேசும்போது நான் ஏதும் தப்பாக பேசிடுவோனோ, நமக்குள்ளே ஏதும் சண்டை வந்துருமோன்னு நான் நிஜமாகவே பயந்திருக்கேன். இன்னைக்கு நீ வரமாட்டியோன்னு பயந்தேன். இப்படி உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய டைம் பயந்திருக்கேன். அப்படி நமக்குள்ள ஏதும் சண்டை வந்துட்டா அது எப்போ தான் சால்வ் ஆகுமோன்னு உள்ளுக்குள்ளே ரொம்ப ஃபீல் செஞ்சு இருக்கேன். அப்புறம் நீ வீட்டுக்கே வந்துட்டு என்கிட்ட மட்டும் பேசாமல் போனப்போ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி இருக்கேன். இப்படி உன்னை மீட் பண்ணதுக்கு அப்புறம் நீ எனக்கு நிறைய ஃபீலிங்ஸ் கொடுத்துருக்க. இளவரசன் இத்தனை பேசியதற்கும் இனியா ஒன்றும் பேசவில்லை. இளவரசன் இனியாவின் முகத்தை பார்த்தான். அவள் முகம் உணர்ச்சி கலவையாக இருந்தது. இனியா என்று மெதுவாக அழைத்தான். வேண்டாம் இலா, இதுக்கு மேலே இதை பற்றி நாம் ஃபர்தராக பேச வேண்டாம். இல்லை இனியா, எனக்கு இன்னைக்கே பேசிடலாம்னு தோணுது. அப்படி இல்லாமல் உன்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு பேசிட்டு இருக்க முடியாது. இல்லை வேண்டாம், நான் எனக்குள்ளவே நிறைய யோசிக்கணும். நாம் இதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஒரு நெடிய நிமிடத்திற்கு பிறகு இளவரசன் ஓகே என்றான். சிறிது நேரம் அந்த அறையில் அமைதி நிலவியது. பின்பு இளவரசன் சிரித்து கொண்டே, இனியா, நான் உன்கிட்ட இன்னும் ஒன்றுமே சொல்லலையே. நீ இதை பற்றி அப்புறம் பேசலாம், இதை பற்றி அப்புறம் பேசலாம்னு சொன்னியே, அது எதை பற்றி என்று கேட்டான். இனியா இளவரசனுக்கு தான் முதுகை காட்டியவாறு நின்று கொண்டு தன் தலையில் கொட்டி கொண்டாள். அவள் என்னவென்று சொல்வாள்? இருந்தாலும் இவனுக்கு ரொம்ப தான் திமிரு என்று எண்ணிக்கொண்டாள். இனியாவின் செய்கையை பார்த்து இன்னும் புன்னகை விரித்தவாறே, சொல் இனியா, நீ இன்னும் என்னவென்று சொல்லவில்லையே என்றான். இதற்குள் இளவரசனின் கைபேசி அலறியது. அதை எடுத்து பார்த்த இளவரசன், இனியா, உனக்கு ஒரு 5 நிமிடம் டைம் தருகிறேன், அதற்குள் நீ பதில் சொல்லியாக வேண்டும் என்றான். இளவரசனுக்கு அவன் அசிஸ்டன்ட் அர்ஜுன் தான் ஃபோன் செய்திருந்தான். அந்த ஃபாரின் கம்பெனியின் மற்றொரு ஹெட் மும்பையில் இருந்து 2 நாட்கள் கழித்து வருவதாகவும் அவர் வந்தவுடன் மீட்டிங்கை வைத்து கொள்ளலாமா என்று கேட்பதாகவும் கூறினான். இளவரசனும் சரி என்று கூறி அவர்களை தங்க வைத்துள்ள ஹோட்டலில் விட்டுவிட்டு அவர்களை நாளைக்கு ரெடியாக இருக்க சொல், நாளை நாம் அவர்களை வெளியில் கூட்டி செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு வருமாறு கூறினான். பின் இனியாவிடம் திரும்பிய இளவரசன், என்ன இனியா, உன்னை நான் டீச்சர் போல் என்று உதாரணம் காட்டி பேசினேன். நீ என்னவென்றால் இப்போது பேச மாட்டேன் என்கிறாயே, எனக்கு இப்போது பதில் வேண்டும், சொல், நீ என்ன நினைத்தாய் என்றான். நான் ஒன்றும் நினைக்கவில்லை, நான் கிளம்புகிறேன் என்று கூறி அவள் ஹேண்ட்பேக்கை எடுத்தவாறே கிளம்ப எத்தனித்தான். அதற்குள் அவள் கையை பிடித்த இளவரசன், எனக்கு பதில் சொல்லாமல் நீ இங்கிருந்து செல்ல முடியாது இனியா என்று கூறினான். இனியா எதுவும் பேச இயலாமல் இளவரசனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள்.